வணக்கம். இன்று நாம் பிள்ளையார்பட்டி அருகில் உள்ள வைரவன்பட்டி வந்திருக்கிறோம். வைரவன்பட்டியில் உள்ள ஸ்ரீ வைரவர், ஸ்ரீ வைரவநாதர் என்று அழைக்கப்படுகின்ற சிவபெருமான் கோவில் இதுதாங்க. இந்த ராஜகோபுரம் தான். இந்த ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்திருக்கோம். இது முன்னால் உள்ள தீர்த்த குளம், தெப்ப குளம்னு சொல்லுவாங்க, பாருங்கள். அப்புறம் ஒரு மகா கணபதி சன்னதி. இது ஸ்ரீ விநாயகர் சன்னதி. விநாயகரை, அதாவது முழு முதற் கடவுளாகிய விநாயகரை வணங்கிவிட்டு ஸ்ரீ வைரவர் கோவிலுக்கு செல்வோம். பாருங்க, ஸ்ரீ வைரவர் அந்த மண்டபத்தில் பாருங்க எவ்வளவு இந்த மண்டபத்தில் அந்த கோயில்லாம் இதில் அந்த சிற்பங்கள்லாம் எப்படி வடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 5 5 இருக்கு. ஓகே, 5 அவதாரங்கள். ஓகே. அப்புறம் இங்கே சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மண்டபம் இருக்குது. மண்டபத்தின் மேலே பாருங்கள், இந்த ஓவிய வேலைப்பாடுகள்லாம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. ஓவியங்கள், சிவலிங்கத்தை சுற்றி பாம்பு உருவங்கள் வரைஞ்சிருக்காங்க அழகாக. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா முப்பள்ளி கருப்பர் சன்னதி இருக்குது. முப்பள்ளி கருப்பர் சன்னதி, முப்பள்ளி கருப்பர். அப்புறம் அங்கே வந்து சங்கு ஊதி கருப்பர், சங்கு ஊதி கருப்பர் சன்னதி இங்கே இருக்குது. ஓகே, சிவசிவா, முப்பள்ளி கருப்பர் சன்னதி. ஓகே, இது சங்குஊதி கருப்பர் சன்னதி. இதுதான் நம்ம ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே செல்கிறோம்.
இன்று கார்த்திகை சோமவாரம் இறுதி நாள். கார்த்திகை திங்கட்கிழமையோட கடைசி நாள் கார்த்திகை மாதத்தில். இன்று வந்து சிவபெருமானுக்கு மிகுந்த சிறப்பான நாள். நேற்று தேதியில் நாங்கள் வந்து ஸ்ரீ வைரவர் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ஆமாம், நீங்களும் பாருங்கள். இன்று சங்காபிஷேகம் நடக்கின்ற நாள் கேள்விப்பட்டோம். இதில் வந்திருக்கோம். நம்ம உள்ளே போகலாம். நம்ம கோயில் நிலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. கதவுகள், இந்த கதவை வச்சு சொல்லிக்கலாம் அது எவ்வளோ பழமை வாய்ந்த கோவில்னு சொல்லிக்கலாம். நம்ம வந்து ஒரு 5-6 ஆள் மட்டத்துக்கு கதவு இருக்குது. 30 அடி 40 அடி உயரத்தில் கதவு இருக்குது. மீனாட்சி திருக்கல்யாணம், மீனாட்சி சுந்தரேச திருக்கல்யாணம் பாருங்க. இது கண்ணப்ப நாயனார், கண்ணப்ப நாயனார். இது பாருங்க, ஒரு போர் வீரர் குதிரை இருக்கிறாரு. குதிரையை தாங்குகின்ற இரு வீரர்கள். சிற்பக்கலையை பாருங்க, பிரமாதமா இருக்கு. போர் வீரன் குதிரையில் அமர்ந்திருக்கிறான். இரண்டு போர் வீரர்கள் தாங்குகிறார்கள். அப்பா சூப்பர். யாழி யாழி தும்பிக்கையும் யானை தும்பிக்கையும் இணைகின்ற காட்சி. இங்கே பாருங்க, யாழி தும்பிக்கை யானை தும்பிக்கை இரண்டும் இணைகின்ற காட்சி. இது 64 நாயன்மார்கள். 64 நாயன்மார்கள். இது ஆறுமுகம் வள்ளி தெய்வானை. ஆதி வடிவுடையம்மன், கஜலட்சுமி.
கோயில் சுற்றுப்புறம் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை சுவாமிகள், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், பிரம்மன், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ சண்டிகேஸ்வராய நமக. இது ஸ்ரீராமர், ஸ்ரீராமர், அனுமன். ஐயா இதை பாருப்பா, ஐயா இதை பாரு. ஒரு காலை தூக்கி நடனம் ஆடுகின்ற காட்சி சிற்பக்கலைக்கு ஒரு உதாரணம். சிற்பக்கலையை பாருங்க, மீசியம் முறுக்கிறாரு, நடனம் ஆகுது. சிவ பைரவர், பைரவ சுவாமிகள். யாழி சரி, சிற்பங்கள்லாம் பாருங்க, மேலே இருக்கு சிற்பங்கள், நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. ஓகே நண்பர்களே, இன்று கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரம். எங்களுக்கு நல்லதொரு காட்சி கிடைத்தது. நீங்களும் இந்த பக்கம் வர நேர்ந்தால் இங்கு இருக்கின்ற வைரவநாதரை வணங்கிவிட்டு செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.